மின்தடை அறிவிப்பு. புதுக்கோட்டை நகரியம் துணை மின் நிலையத்தில் மாதாந்திர பராமரிப்பு பணிகள் நடைபெற இருப்பதால் இங்கிருந்து மின் விநியோகம் பெறும் பகுதிகளான திருக்கோகரணம், புதுத்தெரு, அடப்பன்வயல், அம்பாள்புரம், திலகர் திடல், வடக்கு ராஜ வீதி, மேலராஜ வீதி, கீழராஜ வீதி, புதிய பேருந்து நிலையம், பழைய பேருந்து நிலையம், மார்த்தாண்டபுரம், நிஜாம் காலனி, சத்தியமூர்த்தி நகர், அசோக் நகர், காந்தி நகர் ஆகிய பகுதிகளுக்கு நாளை காலை ஒன்பது மணி முதல் மாலை நான்கு மணி வரை மின் விநியோகம் இருக்காது என தமிழ்நாடு மின் வாரியம் அறிவித்துள்ளது. அதுபோல புதுக்கோட்டை சிப்காட் துணை மின் நிலையத்தில் மாதாந்திர பராமரிப்பு பணிகள் நடைபெற இருப்பதால் இங்கிருந்து மின் விநியோகம் பெறும் கோவில்பட்டி, விஸ்வநாததாஸ் நகர், முன்னாள் இராணுவ காலனி, இறைவன் நகர், நேரு நகர், வசந்தபுரி நகர், தைலா நகர், அசோக் நகர், ராம் நகர், மச்சுவாடி, முள்ளூர் ஆகிய பகுதிகளுக்கு நாளை காலை ஒன்பது மணி முதல் மாலை நான்கு மணி வரை மின் விநியோகம் இருக்காது என தமிழ்நாடு மின் வாரிய உதவி செயற்பொறியாளர் அறிவிக்கிறார். நன்றி, வணக்கம்.